இன்றைக்கி நம்ம NISHA cooking சேனலில் ஒரு அருமையான சூப்பரான சொரக்காயில் அல்வா செஞ்சுருக்கேன். நல்லா டேஸ்டியான அல்வா இது. எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ சொரக்காய் வந்து நல்ல ஒரு நீர்க்காய், இது வந்து நிறைய சாப்பிட்ணும். ஸோ நம்ம வந்து எப்போவுமே இதை வந்து நம்ம ஒரு கூட்டாவோ இல்லை சாம்பாரில் தான் போடுவோம். பட் இந்த மாதிரி ஒரு அல்வா, இந்த மாதிரி ஒரு ஸ்வீட்டெல்லாம் செஞ்சு கொடுத்தோன்னா எல்லோரும் குழந்தைங்க எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அருமையான இந்த சூப்பரான டேஸ்டியான சொரக்காய் அல்வா எப்படி செய்யலான்னு வாங்க பார்ப்போம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இந்த அல்வா எப்படி செய்யலான்னு பார்ப்போம். செய்கிறதுக்கு ஒரு சொரக்காவை நான் தோல் சீவி அலசி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம இதை துருவி எடுத்துக்கலாம். துருவுறதுக்கு முன்னாடி நம்ம உள்ளே இருக்கிற இந்த சீட்ஸ் எல்லாம் எடுத்துடணும். அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கிங்க. நான் கொஞ்சமாக செய்கிறதுனால சின்னதாக கடாய் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்குங்க. இதில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் நல்லா சூடு வரட்டும். நெய் நல்லா சூடானதும் நம்ம துருவி வச்சுருக்கிற சுரைக்காயை இதில் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா நெய்லேயே வறுத்து எடுக்கணும். சுரைக்காயில் இருக்கிற பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த நெய்லேயே நம்ம நல்லா வறுக்கணும். அதே சமயத்தில் நம்ம அந்த தண்ணியும் அந்த சுரைக்காயில் உள்ள தண்ணியும் ட்ரை ஆகணும். ஸோ நமக்கு ஆல்ரெடி சுரைக்காயில் வந்து நிறைய தண்ணி இருக்கும். நம்ம சமைக்கும் போதே நல் தண்ணி நம்ம ஊற்றலைன்னா கூட அதுலேருந்து நிறைய தண்ணி வரும். அந்த அளவுக்கு அதில் உள்ள தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகுற அளவுக்கு நம்ம இதை வதக்கிட்டே இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா சுரைக்காயிலேருந்து தண்ணி வந்து நல்லா வத்துன பிறகு இதில் கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இதோட பால் பவுடர் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். நான் பால் பவுடர் போட்டோம்னா நமக்கு கோவா டேஸ்ட் வரும்னு சொல்லிட்டு நான் பீட்ரூட் அல்வா செய்யும் போதே சொன்னேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஸ்வீட்லெஸ் கோவா வாங்கி போட்டுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அல்வானாலே நமக்கு வந்து அந்த அந்த கோவாவுடைய டேஸ்ட் இருந்தால் தான் அல்வா நல்லாயிருக்கும்.
இப்போ இதில் நம்ம ஒரு கப் அளவுக்கு பால் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த பால்லையே இந்த சொரக்காய் நல்லா வேகணும். இந்த பாலில் நல்லா இந்த சொரக்காய் வெந்து நல்லா சுண்டி வரும்போது நம்ம அடுத்து அடுத்ததாக நல்லா சுண்டி வரணும். இந்த அளவுக்கு நல்லா பால்லாம் வற்றி வந்த பிறகு நம்ம சொரக்காய் நல்லா வெந்திருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் சர்க்கரையை போட்டுக்கலாம். அரை கப், ஒரு கப்பு பாலுக்கு அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். ஏன்னா நான் கொஞ்சமாக சொரக்காய் எடுத்ததால் அல்வா கொஞ்சமாக வரும், இனிப்பு அதிகமாகிடும் நிறைய சர்க்கரை போட்டோன்னா. அதே போல் இனிப்பு அவங்க அவங்கவுங்க விருப்பம், உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்குங்க. ஸோ நான் ஒரு சொரக்காயில் பாதி சொரக்காய் சாம்பாருக்கு போட்டு மீதி பாதியில் தான் இந்த அல்வா செய்ய ஆரம்பித்தேன். ஏன்னா நம்ம வந்து நிறைய செஞ்சோன்னா ஒரு பொருள் பிள்ளைங்க சாப்பிட்றாங்களேன்னு சொல்லிட்டு நிறைய செஞ்சு வச்சோன்னா அதுக்கு மதிப்பே இருக்கிறதில்ல, அப்படியே கிடக்கும். ஸோ கொஞ்சமாக செஞ்சோன்னா அது சீக்கிரமாக சாப்பிட்டு முடிச்சிடுவாங்க. ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம்னா கூட சாப்பிட்டு முடிச்சிடுவாங்க. அதால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு குவான்டிட்டி வேணுமோ அந்த அளவுக்கு இதே அளவு வச்சு நீங்கள் செஞ்சுக்குங்க. இப்போ நம்ம சர்க்கரை போட்ட உடனே இது கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மறுபடியும் நல்லா நம்ம வந்து கிண்டிகிட்டே இருந்தோம்னா நல்லா வற்றி போய் கரெக்டாக அல்வா பதத்துக்கு வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் கொஞ்சோண்டு ஃபுட் கலர் போட போகிறேன்னா க்ரீன் கலரு. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஃபுட் கலர் போடுங்க, அப்படி இல்லைன்னா இப்படியே செஞ்சு சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும். நான் வீடியோவுக்காக கொஞ்சமாக லைட்டாக ஃபுட் கலர் போடுறேன். ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்குங்க. நட்ஸு நீங்கள் எது வேணாலும் இதில் போட்டுக்கலாம். பாதாம், முந்திரி, பிஸ்தா எது வேணாலும் போட்டுக்கலாம். ஸோ நான் வந்து கொஞ்சம் விதையை போடுறேன். வெள்ளரி விதை, பூசணி விதை, தர்பூசணி விதை. அவ்வளோதான், அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த சொரக்காயில் நீங்கள் அல்வா செஞ்சு பாருங்கள், நல்லா அருமையாக வரும். டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க.
ஓகே, நம்ம சுரக்காய் அல்வா ரெடி ஆயிடுச்சு. இதே போல் இன்னொரு ரெசிபியோட உங்களை சந்திக்கும் வரை உங்கள் விடைபெறுவது உங்கள் நிஷா. எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்து உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.